அதாவது குருமகா முடியும் காட்டியுமே உங்களை வந்து ஒரு தடவை நாச்சம் நாய் வந்து கடிச்சிடும் விசாக நட்சத்திரத்திற்கு ராகுனுடைய கரும சாபம் இருப்பதனால் ராகு முதல் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து ஆண் நாய் குருமகாதை முடியாட்டியும் விசாக நட்சத்திரக்காரர்களை ஒரு தடவை நாச்சம் நாய் வந்து கடிச்சிடும் குரு பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் முதல் மூன்று பாதம் துளாராசிலும் நான்காம் பாதம் விருச்சிகராசிலும் உடைபட்ட நட்சத்திரமாக காலற்ற நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது இந்த நட்சத்திரத்தினுடைய கணம் வந்து ராசச கணம் இந்த நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து பெண் புலி இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஒரு அஞ்சு ஆறு அடி உயரம் நல்லா வாட்ட சாட்டமாக உயரமாக வளரக்கூடியவர்கள் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் தலச்சம் பிள்ளையாக குடும்பத்துக்கு வந்து முதல் பிள்ளையாக இருப்பார்கள் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்களுக்கு ஒத்தாசையாக இல்லாமல் இவர்கள் வந்து தன் வழியில் சுற்றி கொண்டிருப்பார்கள் தாய்க்கு தலமகன் தந்தைக்கு இளைய மகன் என்று இறுதி காலம் இறுதிச் சடங்கு பண்ணும்போது காரியம் பண்ணும்போது கடைபிடிக்கக்கூடிய வழக்கம் தாய்க்கு தலைமகனாக இருக்கும்போது ஒரு குடும்பத்துக்கு தலைமகன் தந்தையை போல் செயல்பட வேண்டும் விசாக நட்சத்திர நான்காம் மாதத்தில் பிறந்த பிள்ளை தந்தை பேச்சை கேட்காது தந்தையின் பொறுப்பெடுத்து செய்யாது பெரும்பாலும் வந்து தாம்போக்கில் பெற்றோர்கள் பேச்சை கேட்காம மற்றவர்கள் நண்பர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு மற்ற மூன்று மாதங்களில் பிறந்தவர்கள் அதாவது ராசியில் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு இளைய மகனாக இருந்தார்கள் என்றால் விசாக நட்சத்திரம் முதல் மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு இளைய மகனாக இருந்தார்கள் என்றால் இவர்களுடைய முன்னோர்கள் அதாவது ஏழு ஜென்மமாக முன்னோர்கள் சேர்த்து வச்ச பாவ இவர்கள் தலைமேல் அமர்ந்துவிடும் விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் இளைய மகனாக குடும்பத்தில் வந்து மூத்தவர்கள் அண்ணன் வந்து ரெண்டு பேரும் மூணு பேர் இருந்தாலும் குடும்பத்திற்கு இளைய மகனாக விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் இருந்தார்கள் என்றால் ஏழு ஜென்ம பாவ இவர்கள் தலைமையில் அமர்ந்துவிடும் இளைய மகன் அந்த பாவ தினந்தோறும் சுமக்க வேண்டிதான் இது வந்து சத்தியமான உண்மை விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்துக்கு வந்து இளைய மகனாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் தலைமையில பாவமோட்டை அத்தனையும் இருக்கும் நீங்கள் வந்து அதை சுமக்க வேண்டும் அத்தனை கஷ்டங்களும் உங்கள் தலைமையிலேயே இருக்கும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகுபகானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும் ராகுபகவான் என்றால் அப்பாவளி தாத்தா முப்பாட்டனார் இப்படி இருந்தால் அப்பாவளி வம்சாவளியை குறிக்கக்கூடியவர் முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் தாத்தா சம்பாதித்த சொத்தார்களாம் அல்லது உங்கள் அப்பா சம்பாதித்த சொத்தார்களாம் முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் அதன் வழி தொந்தரவுகள் வரும் ராகுபவன் கொடுக்கக்கூடிய இரண்டாவது பாதிப்பு வந்து முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் வழி தொந்தரவுகள் வரும் ராகு வந்து நிழல் கிரகம் சுக்கரனை போல் போக கிரகம் பேரின்ப கிரகம் சுக்கரன் வந்து சுகமான வாழ்க்கை ஒரு கணவன் ஒரு மனைவி இப்படின்னு கொடுக்கக்கூடியவர் ராகு அப்படி கிடையாது எத்தனை வேண்டுமானாலும் பெரிய அளவு உன்னுடைய மனம் போன போக்கில் போகலாம் அப்படிங்கிறது தான் ராகு போக கிரகம் காமத்தை போக சுகத்தை அதிகமாக தூண்டிவிடக்கூடிய கிரகம் ராகு சுக்கர பகவானுடைய வீட்டில் பிறந்தவர்களும் சரி செவ்வாய் பகவானுடைய வீட்டில் பிறந்தவர்களும் சரி ஆசை அதிகமாக உங்களுக்கு வந்து தூண்டிவிடும் பேராசை கொடுத்து பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்தி விடக்கூடிய அமைப்பு ராகுனுடைய கர்ம தோஷம் உங்களுக்கு உண்டு வண்டி வாகன விபத்து தற்கொலை பண்ணலாங்கிற எண்ணம் மர்ம நோய் ஆயுதங்களால் தொந்தரவு விசாக நட்சத்திரத்தில் பெருந்தவர்களுக்கு வரும் இது எப்போ வரும் அப்படின்னா பெரும்பாலும் வந்து குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசையில் தான் இதனுடைய தொந்தரவுகளாக வரும் புதன் என்றாலே புத்திக்கும் வித்தைக்கும் காரகன் புதன் தான் நரம்புக்கு காரகன் ராகுவும் புதனும் சேர்ந்தால் நரம்பு தளர்ச்சி கை கால் நடுக்கம் பேச்சில் குளறுபடி இப்படிலாம் ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் மகா திசையில் ஏற்படும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வயதான பெண்களுடன் இவரை மீறி ஒரு பத்து வயதிற்கு மேல் வயதான பெண்களுடன் தொடர்புகள் ஏற்படும் பெண்களாக இருந்தால் வயது குறைவான ஆண்களுடன் பழக்கம் விசாக நட்சத்திரத்தில் பெண்களுக்கு மேச்சான துணை அமைவது கடினமாக இருக்கும் ராக்பவனுடைய கரும சாபம் விசாக நட்சத்திர ஆண்களுக்கு நிம்மதியை கொடுக்காது அப்பாவை பற்றியோ தாத்தாவை பற்றியோ குறை சொல்கிற மாதிரி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் அப்பா இருந்தாலும் அவரால் வந்து நன்மைகள் குறைவு நீங்கள் வந்து அப்பா பேச்சா கேட்க மாட்டீங்க உங்கள் அப்பா உங்கள் பேச்சா கேட்க மாட்டார் குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு நீங்கள் வந்து உங்கள் அப்பா பேச்சை கேட்க மாட்டீங்க உங்கள் அப்பா உங்கள் பேச்சை கேட்க மாட்டார் விசாக நட்சத்திரம் பஞ்சாங்க என்ன சொல்கிறது என்றால் நல்ல கல்விமான் புத்திமான் சண்டை பிரியன் என்று சொல்லப்பட்டுள்ளது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் இளம் வயதில் புலி மாறி பாயுவாங்க சண்டை அப்படின்னா இவர்களுக்கு வந்து லட்டு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் அப்பா பேச்சை கேட்க மாட்டீங்க உங்கள் அப்பா உங்கள் பேச்சை கேட்க மாட்டார் எதிரும் புதிரும்மாக இருக்கும் சரியான வயதில் திருமணம் நடக்காது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நடந்தாலும் சளிச்சு போயிடும் ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு உடனே ஆசை தீர்ந்தவுடன் பிரிஞ்சு போகிறது இரண்டாவது திருமணம் செய்கிறது இல்லைன்னா இளம் வயதிலேயே திருமணம் ஆகாமல் நாற்பது வயது ஐம்பது வயதுன்னு சாமியாராக சந்நியாசம் போகிறது சரியான கால நேரத்தில் திருமணம் நடந்தால் நீண்ட காலம் அதாவது அஞ்சாறு வருடம் குழந்தை பாக்கி இல்லாமல் இருப்பது அல்லது ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இருக்காது பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இருக்காது இப்படி வந்து தொந்தரவுகள் படக்கூடிய நிலை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு உண்மையாக இருந்தாலும் விசாக நட்சத்திரக்காரர்கள் இளம் வயதில் ஏற்படக்கூடிய இந்த சண்டை பிரச்சனை தான் உங்களுடைய பக்கத்துக்காடோ எதிர்காடோ முன்னாடி இருக்கக்கூடிய இளம் வயதிலேயே பெண்களிடம் பெயர் அசிங்க அகமானப்படக்கூடிய நிலையெல்லாம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயதிலேயே ஏற்படும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சுற்று வட்டார பகுதியில் எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும் எப்போதும் வந்து உங்களுக்கு வந்து உள்ளுக்குள் ஒரு பயம் பதற்றம் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு வந்து தலை மேலே வந்து எப்போதும் வந்து கத்தி தொங்கிக்கிட்டே இருப்பது போல் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் உங்களை சுற்றியே இந்த ராகுபவனுடைய சாபம் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் ஏறத்தாழ வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு புதன் மகாதசையில் செவ்வாய் புத்தி முடியும் வரை பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வந்து சங்கடமாக தான் இருக்கும் ஒரு நாற்பது வயதுக்கு மேல் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடிய அமைப்பு இருக்கும் ஆன்மீக வழியில் மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிற மாதிரி உங்களுக்கு வந்து நாற்பது வயது மேல் புதன் மகாதிசையில் ராகு புத்தியிலிருந்து விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் வரும் நாற்பது வயதிற்குள் உங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா புளி மாதிரி பாய்ச்சலாக தான் இருக்கும் அதில் வேகமாக யார் பேச்சையும் நீங்கள் வந்து கேட்டுக்கொள்ள மாட்டீங்க உங்கள் வயதுக்கு மீறிய காதல் வயதுக்கு மீறிய ஆசை வயதுக்கு மீறிய காமம் கூடுதலாக விசாக நட்சத்திரக்காரருக்கு இருக்கும் உங்கள் தகுதிக்கு மீறி நீங்கள் வந்து ஆசைப்படும்போது பெரும்பாலும் பேராசையாக பெரிய நஷ்டமும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் ராகுடைய கரும சாபம் உங்களுக்கு வந்து மது மங்கை காமம் கூடுதலாக கொடுத்து அதனாலே உங்கள் வாழ்க்கை கஷ்ட குழியில் தள்ளக்கூடிய நிலையாகவும் இருக்கும் பெரும்பாலும் மர்ம நோய் வயிறு சார்ந்த பிரச்சனை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புண்டு சாராயம் பிராந்தி மதுவை நீங்கள் வந்து தொட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அன்று கெட்டு போனதாக மாறிவிடும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ராகு கரும சாபம் பெற்றதால் மது மங்கை மாது தவறான வழிகளில் நீங்கள் வந்து செல்லும்போது உங்கள் உடலும் கிடம் மனமும் கிடம் வாழ்க்கையும் கிடம் உங்களுடைய பெயரும் போயிடும் விசாக நட்சத்திரக்காரர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க இதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கை ரகசியம் நீங்கள் வந்து கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு தவறான கூட்டாளிகளுடன் தவறான வழியில் செல்லும்போது உங்கள் வாழ்க்கையும் தவறுதலாக போயிடும் விசாக நட்சத்திரக்காரர்கள் அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும் உங்களுக்கு வந்து ராகுனுடைய கர்ம சாபம் ஏழு ஜென்மமாக முன்னோர்கள் சேர்த்து வச்ச பாவ மொட்டை துலாம் ராசியில் பிறந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் குடும்பத்திற்கு இளைய மகனாக என்றால் உங்கள் தலைமையில் தான் இருக்கும் அந்த பாவ உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சுமந்து கொண்டு தான் இருக்கணும் விசாக நட்சத்திர நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு பெற்றோருக்கு முதல் பிள்ளையாக இருக்கும்போது குடும்ப எடுத்து நீங்கள் செயல்படாதவரை உங்கள் வாழ்க்கை கஷ்டமாக தான் இருக்கும் உங்கள் அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் மேலும் தகவலுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி